2020 பிப்ரவரி மாதம் வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் COVID-19 announce பண்ணி உலகம் முழுவதும் லாக்டவுன் அறிவிக்கிறாங்க. ஏன்னா இந்த COVID-19 உலகம் பூரா அதிதீவிரமா பரவிட்டு இருந்துச்சு. இந்த கோவிட் லாக்டவுன் 3 மாசத்துக்கு அப்புறம் அமெரிக்கால கொஞ்சம் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் சாண்ட்ராங்கிற ஒரு லேடி தனியா காட்டுக்குள்ள ஹைக்கிங் போய் அதுக்கப்புறம் நடந்த அமானுஷ்யங்கள், திகிலான சம்பவங்கள் மற்றும் மர்மங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சாண்ட்ரா ஹியூக்ஸ்ங்கிற ஒரு 54 வயதான பெண்மணி ஹவாயில பிறந்து வளர்ந்திருந்தாலும் ரீசெண்டா இந்த லாக்டவுன் போடுறதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அவங்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வித்துட்டு கலிபோர்னியால இருக்க மதிரா கவுண்டிக்கு குடிபெயர்றாங்க. குடிபெயர்ந்து 3 மாசம் லாக்டவுன்ல மாட்டிக்கிட்ட அப்புறம் பார்ஷியலா கர்ஃபியூ ஓபன் பண்றாங்க. இத தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட சாண்ட்ரா அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு ஜூன் 26ஆம் தேதி இன்ஃபார்ம் பண்றாங்க. இது மாதிரி அவங்க ஊர்ல இருக்க ஒரு ஃபேமஸான சியரா நேஷனல் பார்க்குங்கிற ஒரு நேஷனல் பார்க்கு தனியா ஹைக்கிங் போறதா இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களோட பேக் பேக், கியர்ஸ் மற்றும் சர்வைவல் எக்யூப்மெண்ட்ஸ், அது கூட அவங்களோட சில்வர் சிடான் எடுத்துட்டு அவங்க அந்த காட்டு பகுதிக்கு கிளம்பிடுறாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, சாண்ட்ரா அவங்க பை ட்ரேட் அக்கௌண்டண்டா இருந்தாலுமே அவங்க காலேஜ் படிக்கிறப்பல இருந்தே wild life survival, hiking expenditure இந்த மாதிரிலாம் பல கோர்சஸ் பண்ணி அமெரிக்கால உள்ள பல நேஷனல் பார்க்ஸுக்கு தனியா ஹைக்கிங் போயிட்டு வார கணக்குல இருந்துட்டு வருவாங்க. அவங்க பர்சனல் லைஃபை பார்த்தா அவங்களுக்கு இதுவரை 2 முறை திருமணம் நடந்து எதுவுமே சக்சஸ் ஆகாதனால டிவோர்ஸ் ஆகி இப்போ அவங்க தனியா தான் வாழ்ந்துட்டு வர்றாங்க. என்னதான் சாண்ட்ராக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளா இருந்தாலுமே இந்த சியரா பார்க்குங்கிறது எல்லா காடுகளும் மாதிரி கிடையாது. இது ஒரு வினோதமான தனியா ஹைக்கிங் போகக்கூடாத இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த காடு ரொம்ப அழகா செல்வ செழிப்பா இருக்கும். அதே நேரத்துல கொஞ்சம் ஆபத்துகளும் இருக்கும். ஏன்னா இந்த காட்டுல நிறைய சீட்டாக்கள் இருக்கிறதாகவும் கரடிகள் இருக்கிறதாகவும் மற்றும் சின்ன சின்ன வன விலங்குகள் சுற்றிட்டு இருக்கிறதாகவும் அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இவங்க அதெல்லாம் பொருட்படுத்தாம தனியாவே இந்த காட்டுக்கு ஹைக்கிங் போறாங்க. சாண்ட்ரா காட்டுக்குள்ள போய் 5 நாளுக்கு அப்புறம், அதாவது ஜூலை 1, 2020 அன்று மதிரா கவுண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வருது. அந்த கால்ல யாருன்னா சியரா நேஷனல் பார்க்ல உள்ள காட்டுக்குள்ள போன சில ஹைக்கர்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. என்னன்னா ஜான்சன் மீடோஸ்ங்கிற சியரா நேஷனல் பார்க்குக்குள்ள ஒரு ஏரியால இந்த ஹைக்கர்ஸ் போற வழியில ஒரு அனாதையாக விடப்பட்ட ஒரு ஹைக்கிங் கேம்ப், ஒரு டென்ட் கிழிஞ்சு வீசப்பட்டு அதுல உள்ள துணிமணிகள், அதுல இருந்த பொருட்கள் எல்லாம் ஆங்காங்கே வீசப்பட்டு கிடந்ததாகவும், சாப்பாடு பொட்டலங்கள், பாக்கெட்டுகள், வாட்டர் பாட்டில்ஸ் எதுவுமே ஓப்பனே பண்ணாம அப்படியே அங்கங்கே வீசப்பட்டு கிடந்ததாகவும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
இத கேட்ட மதிரா கவுண்டி போலீஸ் ஸ்டேஷனோட ஷெரீஃப் உடனே அந்த ஏரியாக்கு விரைந்து போறாரு. போயிட்டு அந்த இடத்தை ஆய்வு பண்றாங்க. போலீஸ் அந்த இடத்துக்கு விரைந்து போய் ஆய்வு பண்றாங்க. அங்க அதே மாதிரி அந்த டென்ட், அந்த கேம்பிங் சைட் எல்லாம் ஆங்காங்கே சிதறடிக்கப்பட்டு கிடக்கு. உள்ள இருக்க திங்ஸ், ஹைக்கிங் கியர்ஸ் எல்லாமே எல்லாம் ஒரு மூளைக்கு ஒரு பக்கம் எல்லாம் வீசப்பட்டு கிடக்கு. Food packets, chips packet, water bottles எதுவுமே ஓபன் பண்ணாம, யூஸே பண்ணாம ஃப்ரெஷ்ஷா எல்லாமே தூக்கி வீசப்பட்டிருக்கு. அங்க ஒரு மூலையில அவங்க போலீஸ் நோட் பண்றது என்னன்னா, ஒரு ஹைக்கிங் பேக் கிடக்கு. அந்த பேக்கை திறந்து பார்த்தா அதுல சில டீடைல்ஸ், சில கார்ட்ஸ், சில டிரைவிங் லைசன்ஸ், சில ஐடி கார்ட்ஸ் கிடைக்குது. அந்த ஐடி கார்டை பார்த்தா அது யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை, நம்ம சாண்ட்ரா. இது தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் உடனே அவங்க டேட்டா பேஸை சர்ச் பண்ணி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்பர் எடுத்து வீட்டுக்கு கால் பண்றாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வீட்டுக்கு இது மாதிரி விசாரிக்கிறாங்க, சாண்ட்ரா என்ன ஆச்சு ஏதாச்சு, அவங்க திங்ஸ் இங்கே காட்டுல கிடக்குன்னு. உடனே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஜூன் 26ஆம் தேதி சாண்ட்ரா எங்களுக்கு கால் பண்ணி இது மாதிரி சியரா நேஷனல் பார்க்குக்கு ஹைக்கிங் போக போறதா சொன்னாங்க. அவங்க அதுக்கப்புறம் நாங்க அவங்க கிட்ட பேசல, இருந்தாலுமே சாண்ட்ரா இந்த மாதிரி காட்டுக்குள்ள திங்ஸை இப்படி வீசிட்டு போற ஆள் கிடையாது, அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் அப்படின்னு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணனால போலீஸுக்கு பலத்த சந்தேகம் ஏற்படுது. ஒருவேளை காட்டுக்குள்ள ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமோன்னு பயந்து ரிப்போர்ட் ஃபைல் பண்றாங்க. மிஸ்ஸிங் பர்சன் ரிப்போர்ட் ஃபைல் பண்றாங்க. உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, 100 போலீஸ்காரங்களையும் சில வாலண்டியர்ஸ்களையும் காட்டுக்குள்ள அந்த டென்ட் பார்த்த காட்டுக்குள்ள இறக்கி ஆங்காங்கே தேட விடுறாங்க. அது பத்தாதுன்னு மோப்ப நாய்களையும் இறக்குறாங்க. அதுவும் பத்தாதுன்னு அந்த காட்டுக்கு உள்ள அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான ஹெலிகாப்டரையும் இறக்கி ஃபுல்லா தேடு தேடுன்னு தேடுறாங்க. இந்த தேடுதல் 48 மணி நேரம் தொடர்ந்து நடைபெறுது. இவ்வளோ நடந்துமே சாண்ட்ராவை யாருனாலையும் எங்கேயும் பார்க்கவே முடியல. அவங்க என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னு போலீஸால கண்டுபிடிக்கவே இல்லை. இந்த தேடுதல் வேட்டைக்கு நடுவுல சாண்ட்ராவோட ஃபேமிலி கிட்ட இருந்து இன்னொரு அப்டேட் போலீஸ்க்கு கிடைக்குது. என்னன்னா, இவங்க காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ரீசெண்டா தான் அவங்களோட பிளாக் ஹேர்ஸ் எல்லாத்தையும் ப்ளூ கலருக்கு டை அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ போலீஸ் இதையே ஒரு மெயின் ஐடென்டிட்டியா வச்சு சாண்ட்ராவை தேட ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, a lady with blue hair அப்படின்னு, ஒரு பெண்மணி நீல கூந்தலுடன் காணாமல் போயிட்டாள்னு. அந்த 2 நாள் நடக்கிற தேடுதல் வேட்டையில சாண்ட்ரா கிடைக்காதனால போலீஸ் துவண்டு போய் அந்த ஏரியா முழுவதுமே, அந்த பக்கத்துல உள்ள சிட்டிஸ், டவுன்ஸ் எல்லாத்துலயுமே சாண்ட்ரா மிஸ்ஸிங்கிற சாண்ட்ராவோட ப்ளூ கலர் ஹேர் முதற்கொண்டு அந்த போட்டோவை, ரீசெண்டா எடுத்த போட்டோவோட மிஸ்ஸிங் பர்சன் ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணி அந்த ஏரியா ஃபுல்லா போஸ்டர் ஓட்டுறாங்க, யாராவது பார்த்தா இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லி. இந்த தேடுதல் 2 நாள் தொடர்ந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜான்சன் மிடோஸ் வழியா சில ஹைக்கர்ஸ் ஹைக்கிங் போய்கிட்டு இருக்கப்போ ஒரு பெண்மணி காட்டுக்குள்ள அவங்க போயிட்டு இருந்த வழிக்கு பக்கத்துல ஒரு பெண்மணி 100 அடி தூரத்துல மரத்துல சாஞ்சு எதையோ பார்த்து பொம்மை மாதிரி சிலை மாதிரி நிக்கிற மாதிரி அவங்க பாக்குறாங்க. அந்த பெண்மணி ரொம்ப உடல் மெலிந்து காணப்பட்டதாகவும் பிளாக் டிஷர்ட், ப்ளூ jeans மற்றும் அந்த நடு காட்டுக்குள்ள வெறும் காலோட நிக்கிறதாகவும் மற்றும் முகத்துல நிறைய கீறல் காயங்கள் இருந்ததாகவும் தலைமுடி நீல நிறத்துல இருந்ததாகவும் அவங்க பாக்குறாங்க. இதை பார்த்துட்டு அவங்கள நோக்கி இவங்க கையாட்டி ஏதாவது ஹெல்ப் வேணுமா, ஏன் வித்தியாசமா நிக்கிறீங்கன்னு கேட்டாலுமே அவங்க ஒரே இடத்த பார்த்த மாதிரி சிலை மாதிரி நிக்கிறாங்க. யாரோ வர்ற மாதிரியும் அவங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு நிக்கிற மாதிரியும் இவங்க அவ்வளோ கத்தியும் செய்கை செஞ்சும் அதை அவங்க கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. சரி, இதை பார்த்துட்டு அவங்க இந்த காட்டுக்குள்ள தெரியாத நபர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, தெரிஞ்ச ஆளுங்க எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் அவங்க நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அந்த காட்டுக்கு வெளியில அந்த பார்க்கிங் லாட்டுக்கு போய் அவங்க கார் எடுக்க பாக்குறப்பதான் அவங்க ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. இதே காட்டுல பார்த்த அதே பெண்மணியோட போட்டோஸ் அந்த பார்க்கிங் லாட் ஃபுல்லா மிஸ்ஸிங் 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 இருக்கிறத போஸ்டரை பார்த்து அரண்டு போறாங்க. பார்த்ததுமே அந்த போஸ்டர்ல இருக்க மதிரா கவுண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த உடனே இன்ஃபார்ம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள பார்த்த அந்த லொகேஷனையும் அவங்க போலீஸ் கிட்ட கொடுக்குறாங்க தேட சொல்லி. ஒரு 5 நாள் கழித்து ஜூலை 5, 2020 வேறொரு சில ஹைக்கர்ஸ் ஜான்சன் மீடோஸ்ல ஹைக்கிங் போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பாக்குறது என்னன்னா, ஒரு சில்வர் கலர் சிடான் மரத்துல மோதி 4-5 பல்ட்டி அடிச்சு விழுந்த மாதிரி பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு. இந்த இடம் எங்கன்னா கரெக்டா சாண்டாவோட டென்ட் பார்த்த இடம், கேம்பிங் பண்ண இடத்துக்கு இந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிருக்க இடம் கரெக்டா 5 மைல் தூரம். இதை பார்த்த ஹைக்கர்ஸ் உடனே திருப்பி அந்த லொகேஷனை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு சிக்னல் கிடைக்கிற இடமா வெளியில காட்ட விட்டு வெளியில வந்து லோக்கல் மதிரா கவுண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு மறுபடியும் இந்த ஹைக்கர்ஸ் கால் பண்றாங்க. இந்த மாதிரி சில்வர் கலர் சிடான் ஆக்சிடென்ட் ஆகி காட்டுக்குள்ள கிடக்கிறதாக இன்ஃபார்ம் பண்றாங்க. உடனே போலீஸ் அந்த லொகேஷனை வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு விரைஞ்சு போய் அந்த காரை ஆய்வு நடத்துறாங்க. போலீஸ் உடனே வந்து ஆய்வு பண்றாங்க. அதுல என்னன்னா, அந்த கார் காட்டு வழி பாதையில போய்கிட்டு இருக்கப்போ மரத்துல வேகமா மோதி இந்த பள்ளத்துல 5-6 பல்ட்டிகள் அடிச்சு விழுந்து கிடக்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கார்ல எல்லா டோருமே திறந்து கிடக்குது. அவங்க ஒரு உள்ள இருக்க ட்ரெஸ்ஸஸ், ஹைக்கிங் கியர்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அந்த காருக்குள்ள இருந்து யாரோ வாண்டடா எடுத்து வெளியில வீசின மாதிரி கிடக்குது. உடனே அந்த காரோட நம்பர் பிளேட்டை எடுத்து அவங்க டேட்டா பேஸ்ல சர்ச் பண்ணா அது சாண்டாவோட காருன்னு போலீஸுக்கு தெரிய வருது. உடனே போலீஸ் மறுபடியும் போலீஸ் சர்ச் டீம் மற்றும் வாலண்டியர்ஸை இறக்கி மறுபடியும் மும்முரமா 2 நாளுக்கு தேடுதல் வேட்டை நடத்துறாங்க. அப்படி அந்த காரோட ஒரு ரேடியஸ் சுத்து வட்டுற அளவுக்கு அவ்வளோ தேடியும் மறுபடியும் சாண்ட்ரா கிடைக்காதனால, ஒருவேளை சாண்ட்ரா கார்ல ஆக்சிடென்ட் நடந்தனால லைட்டா ஒரு மென்டல் ஷாக்னால கொஞ்சம் அப்படி இப்படி வழி மறந்து சுத்திட்டு இருக்கலாம், அவங்க திருப்பி அவங்க கார் கிட்ட வந்தா அவங்கள கான்டாக்ட் பண்ணணுமேன்னு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ்காரங்க அவங்க கார்ல ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. சாண்ட்ரா, உங்களை உங்க ஃபேமிலி ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கு, நாங்களும் உங்களை தீவிரமா தேடிட்டு இருக்கோம், இந்த போஸ்டரை பார்த்தா உடனே எங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு அந்த போஸ்டர்ல எழுதி அவங்களோட அந்த விண்ட்ஷீல்டுல ஒட்டிட்டு போயிடுறாங்க. ஜூலை 12, 2020 சாண்ட்ராவோட கார் கிடைச்ச இடத்துல இருந்து ஒரு 2 மைல் தூரம் தள்ளி, அதாவது யோஸ்மைட் நேஷனல் பார்க், இது சியரா நேஷனல் பார்க்குக்கு பக்கத்துல இருக்க யோஸ்மைட் நேஷனல் பார்க். அது இந்த யோஸ்மைட் நேஷனல் பார்க்கை பத்தி சொல்லணும்னா இது மிகவும் அழகான மிகவும் அடர்ந்த ஆபத்தான காடு. இந்த காட்டுக்குள்ள போறதுக்கு ரோடே கிடையாது. எந்த வண்டியோ வாகனங்களோ ஏன் பைக்ல கூட இந்த காட்டுக்குள்ள போக முடியாது. அவ்வளோ கரடு முரடான பாதைகள், இதுல நடந்து மட்டுமே போக முடியும். அந்த மாதிரி ஒரு காடு இது. இந்த காட்டுக்கு சென்டர்ல தான் ஒரு அழகான லேக் இருக்கு. இந்த லேக் வியூவை பாக்குறதுக்காகவே பல ஹைக்கர்ஸ் ரிஸ்க் எடுத்து கூட்டம் கூட்டமா அவ்வளோ கரடு முரடான பாதைக்கு வந்து அந்த லேக் வியூவை என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி ஜூலை 12 அன்னைக்கு சில ஹைக்கர்ஸ் ஒரு ஈவினிங் நேரத்துல அந்த லேக்கை நோக்கி கரடு முரடான பாதைகள்ல அவங்கவுங்க டார்ச் லைட்ஸ் அடிச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க லேக்கை நோக்கி. அப்போ போற வழியில ஒரு ரெட் கலர் ஸ்லீப்பிங் பேக் கிடக்கிறத அவங்க பாக்குறாங்க லேக் ஓரமா. பார்த்தா அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. இவ்வளோ அடர்ந்த காட்டுக்குள்ள தனியா யாரோ வந்து வெறும் ஸ்லீப்பிங் பேக்கை மட்டுமே வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. யாருன்னு போய் பார்த்தா அந்த ஸ்லீப்பிங் பேக்ல யாருமே இல்ல. ஆனா அதை ஆய்வு செஞ்ச அவங்க அதை இப்பதான் யாரோ சில மணி நேரத்துக்கு முன்னாடி பயன்படுத்திக்கிட்டு விட்டுட்டு போன மாதிரி பாக்குறாங்க. உடனே இது ஏதோ தப்பா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஹைக்கர்ஸ் திருப்பி அந்த காட்டை விட்டு வெளியில வந்து போன் சிக்னல் கிடைச்சப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த மாதிரி இந்த லொகேஷன்ல இந்த லேக்குக்கு பக்கத்துல ஒரு ஸ்லீப்பிங் பேக் அனாதையா கிடக்கு, ஆனா அதை ரீசெண்டா தான் யாரோ யூஸ் பண்ணிருக்காங்க, ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு. உடனே மறுபடியும் அந்த மதிரா கவுண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ்காரங்க எல்லாம் விரைந்து அந்த இடத்துக்கு போய் ஆய்வு பண்றாங்க. ஆய்வு செஞ்ச போலீஸ்காரங்களுக்கு அது சாண்ட்ராவோட ஸ்லீப்பிங் பேக்னு தெரிய வருது. தெரிஞ்சிட்டு போலீஸ்காரங்களே பயங்கரமா ஷாக் ஆகி திக்கு முக்காடி திணறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தா சாண்ட்ரா இவ்வளோ நாள் இவ்வளோ மைல்கள் வெறும் கால்ல எப்படி நடந்து போயிருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம அவங்கள்ட்ட காட்டுல சர்வை பண்றதுக்கான எந்த ஹைக்கிங் கியர்ஸ் எந்த எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாம வெறும் கால்ல எப்படி இவ்வளோ தூரம் நடந்து போக முடியும்? அதுவும் இந்த யோஸ்மைட் நேஷனல் பார்க் அடர்ந்த காட்டுக்குள்ள இவ்வளோ கரடுமுரடான பாதையில ஒண்ணுமே இல்லாம எப்படி ஒரு பெண்மணி இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் நடந்து வந்திருக்க முடியும் அப்படின்னு போலீஸ்காரங்களுக்கு ஒரு பக்கம் ஷாக்கா இருந்தாலுமே ஒரே பீதியாவும் இருக்கு, அமானுஷ்யமாவும் இருக்கு. போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை இவங்க தெரிஞ்சு பண்றாங்களோ இல்ல தெரியாம பண்றாங்களோ, எப்படி பண்ணாலுமே ஆபத்து சாண்ட்ராவுக்கு தான். இந்த கரடுமுரடான பாதை, இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள பல வனவிலங்குகள் சுத்திக்கிட்டு இருக்கு. இது மாதிரி இவங்க பெருங்கால் மற்றும் எந்த எக்யூப்மெண்ட்ஸ் பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே இல்லாம போனா அவங்க நோய்வாய்ப்பட்டு காயங்கள் பட்டு இறக்க நேரிடும். அப்படியும் இல்லைன்னா உள்ள சுத்திட்டு இருக்க வனவிலங்குகள் இவங்களை அடிச்சே சாப்பிட்டுன்னு போலீஸ்காரங்க ரொம்பவும் பயப்படுறாங்க. போலீஸ் இன்னொரு விஷயம் யோசிக்கிறாங்க. சாண்ட்ராவோட ஃபர்ஸ்ட் நோட் பண்ண அவங்களோட டென்ட்டு, கார் கிராஷ் ஆன இடம் மற்றும் இந்த ஸ்லீப்பிங் பேக்கு இப்படி எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதாகவும் தெற்கிலிருந்து வடக்க நோக்கி போறதாகவும் ஏதோ பிளான் பண்ணி காட்டுக்குள்ள GPS வச்சு பண்ற மாதிரி நேரா இருக்கு. எப்படி காட்டுக்குள்ள இவ்வளவு நேர் பாதையில நடக்க முடியும் அப்படின்னு போலீஸ்காரங்களுக்கும் ஒரே அமானுஷ்யம் பீதியாவே இருக்கு. இப்படி நடக்கிறத பார்த்தா அந்த டே 1 சாண்ட்ரா காணா போன காட்டுக்குள்ள போன முதல் நாள்ல இருந்தே சாண்ட்ரா நடக்க ஆரம்பிச்சிருக்கணும். அப்படி நடந்தா மட்டுமே இவ்வளோ கிலோமீட்டர்ஸ அவங்க நடந்து வெறும் காலோட போயிருக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் போலீஸ்காரங்க கெஸ் பண்றாங்க. இத யோசிச்ச போலீஸ்காரங்க அமானுஷ்யத்தின் உச்சிக்கே போயிட்டாங்க. சோ இது அமானுஷ்யமோ என்னவோ எப்படியோ நம்ம சாண்ட்ராவை காப்பாத்தியே ஆகணும்னு முடிவு பண்ணி ஒரு வாரம் அதே இடத்துல அவங்களோட ஸ்லீப்பிங் பேக் பார்த்த இடத்துலயே கேம்ப் போட்டு நூத்துக்கணக்கான போலீஸ்காரர்கள் ஒரு வாரம் கண்டினியூஸா கேப்பை விடாம சாண்ட்ராவை சல்லடை போட்டு தேடுறாங்க அந்த காட்டுக்குள்ள. சரியா இந்த ஒரு வாரம் தேடுதல் வேட்டைக்கு அப்புறம் அதே யோஸ்மைட் நேஷனல் பார்க்ல 3 வாரத்துக்கு அப்புறம், அதாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதி இந்த யோஸ்மைட் நேஷனல் பார்க்ல இருக்கிற ஒரே ரோடு அந்த ஒரு ரோடு தான். அதுவும் தாறுமாறா கரடு முரடான காட்டு வழி பாதை. இந்த வழியா ஒரு 2 ஹண்டர்ஸ் போயிட்டு இருக்காங்க, வேட்டைக்காரங்க. அந்த காட்டுல ஓட்டுற வண்டி இருக்கும் இல்லையா, ATV மாதிரி, அந்த மாதிரி வண்டியில அந்த கரடுமுரடான பாதைகள்ல போய்கிட்டு இருக்கப்போ நடு காட்டுக்குள்ள தனியா ஒரு பெண்மணி ஷூ இல்லாம வெறும் பிளாக் டிஷர்ட் ப்ளூ jeans மட்டுமே போட்டுக்கிட்டு முகத்துல காயங்கள், உடல்நிலை ரொம்ப மெலிந்த நிலையில இருக்கிறத பாக்குறாங்க. அந்த பெண்மணி ரோட்டுக்கு ஓரமா நின்னுட்டு இருக்காங்க. இதை கவனிச்ச அந்த 2 வேட்டைக்காரங்க ஒரு 10 அடி தூரத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த பெண்மணி கிட்ட உதவி வேணுமா, வழி தவறிட்டீங்களா, உதவி செய்யலாமா, உங்களை போய் நாங்க வெளியில விட்டுறவா அப்படின்னு கேக்குறாங்க.
கையசைச்சு பாக்குறாங்க, செய்கை காட்டி பாக்குறாங்க. இவ்வளோ பண்ணியுமே அவ்வளோ சத்தம் போட்டு அவங்கள பேசியுமே அந்த பெண்மணி எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு பொம்மை மாதிரி ஒரே இடத்த பார்த்துட்டு கல்லு மாதிரி நிக்கிறாங்க, பிரம்ம பிடிச்ச மாதிரி. இந்த ஹண்டர்ஸ் 10 நிமிஷம் கத்தி பார்த்துட்டு செய்கை பண்ணி பார்த்துட்டு அவங்க கண்டுக்காதனால இவங்க இவங்க வேலையை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க வெளியில காட்டுக்கு வெளியில போன அப்புறம் தான் தெரிய வருது இது காணாம போன சாண்ட்ரா ஹியூஸ்ன்னு. உடனே அந்த லொகேஷனுக்கு மார்க் பண்ணி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. மறுபடியும் அந்த இடத்துக்கு போன போலீஸ் பயங்கரமா தேடுதல் வேட்டை நடத்தி அங்கேயுமே கிடைக்காதனால போலீஸ்காரங்களும் சாண்ட்ராவோட ஃபேமிலி மெம்பர்ஸும் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதாவது என்னன்னா, இவ்வளோ தேடியும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இந்த கேஸை கைவிட்டுட்டாங்க. இந்த சம்பவங்கள்லாம் நடந்து கரெக்டா ஒரு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது ஜூலை 21, 2021, ஜேக் அண்ட் விக்டோரியாங்கிற தம்பதிகள் தன்னோட 3 பசங்களை காட்டுக்குள்ள போறாங்க. அவங்க அந்த ஏடிவின்னு சொல்லக்கூடிய அந்த காட்டுல ஓட்டுறதுக்கான ஒரு காரை ரெடி பண்ணி அந்த காட்டுக்குள்ள போறாங்க. ஏன்னா ஷட் ஐ பீக்னு ஒரு மலை சிகரம் உச்சி இருக்கு. அந்த உச்சியில இருந்து பார்த்தா அழகான ஒரு நேச்சுரல் சீனரி தெரியும். மலை பிரதேசங்கள், பனி மூட்டங்கள், அங்கிருந்து பார்க்க ஒரு பயங்கரமான நல்ல வியூ இருக்கும். சரி வீக்கெண்ட் ஆச்சு, குழந்தைகளை கூட்டிட்டு போலான்னு இந்த தம்பதிகள் சியரா நேஷனல் பார்க்ல உள்ள ஷட்டை பீக்குங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க பசங்களை அந்த வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்த நோக்கி அவங்க இந்த மாதிரி ஒரு ஆஃப் ரோடு வெஹிக்கிள்ல போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துக்கு. அப்ப போய்கிட்டு இருக்கப்போ அவங்க 3 பசங்களும் பசிக்குதுன்னு சொல்றாங்க. அதனால இவங்க அந்த கரடு முரடான ரோட்ல போய்கிட்டு இருக்கப்போ ஒரு நல்ல சமவெளியான ரோடு இடம் எங்கே கிடைக்கும்னு தேடி போய் அந்த இடத்துல நிப்பாட்டி அவங்க வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஓபன் பண்றாங்க அவங்க பசங்க பசிக்குதுன்னு சொல்றனால. அந்த சமயத்துல அவங்களோட கடைசி பையன் பேரு கைடன். இவனுக்கு 3 வயசு தான் ஆகுது. பேசுற சத்தம் கேக்குது. இவங்க பேரண்ட்ஸ் ஸ்டார்டிங்ல சரி பையன் மத்த பசங்க அவங்க அண்ணன்கள் கூட மத்த 2 பேர் கூட தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஃபுட் எடுத்து வச்சுக்கிறது, ரெடி பண்றது, பேக் ஓபன் பண்றது, ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுன்னு. ஆனா அவன் கண்டினியூஸா ஏதோ பேசுறத பார்த்துட்டு அவங்க அம்மா விக்டோரியா பின் சீட்ல திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா கெய்டன் அவங்க அண்ணங்கள்ட்ட பேசல, ஜன்னல் வழியா ரோட்டை பார்த்து ரோட்டுக்கு அந்த பக்கம் பார்த்து யார்கிட்டயோ தீவிரமா செய்கை காட்டி பேசிட்டு இருக்கான். டவுட்டான அவங்க அம்மா விக்டோரியா அந்த பையன்ட்ட என்ன ஆச்சு, அங்க யார் இருக்கா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க நடு காட்டுக்குள்ள அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த பையன், அம்மா அங்க கருப்பு T-shirt blue colour jeans போட்டு ஒரு லேடி கீழே குப்பரை படுத்திருக்காங்க, அவங்க கால் ரெண்டும் மேல தூக்கிட்டு இருக்கு, அவங்க செத்து கிடக்குறாங்க, இருந்தாலுமே என்கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க, அவங்க என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் ஜேக்குக்கும் விக்டோரியாக்கும் நாடி நரம்பெல்லாம் சிலிர்த்து போய் பயத்தின் உச்சத்துக்கே போயிடுறாங்க. அவங்க பையன் இப்படி சொல்றத பார்த்துட்டு பதறி போன ரெண்டு பேரும் என்ன ஆச்சுன்னு கேடனை முன்னாடி இழுத்து உட்கார வச்சவங்க மடியில கேட்டா அவன் மறுபடியும் அதேதான் சொல்றான். ரெண்டு பேருக்கும் பயத்தின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. உடனே அது என்னதான் ஆச்சு, என்னதான் பிரச்சனைன்னு பாக்குறதுக்காக ஜேக் அந்த பையனோட அப்பா கார்ல இருந்து இறங்கி அவன் கை காட்டுற அந்த இடத்துல போய் நின்னுட்டு, நீ யார சொன்ன, இங்க யாருமே இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த பையன், அப்பா அந்த லேடி உங்க பக்கத்துல தான் படுத்திருக்காங்க, ஹெல்ப் கேக்குறாங்க நம்ம கிட்ட அப்படின்னு சொல்றான். உடனே பார்த்தா பக்கத்துல சுத்தி முத்தி பாக்குறாரு, அங்க யாருமே இல்ல. மறுபடியும் ஜேக்கும் விக்டோரியாவும் பயத்தின் உச்சிக்கு போய் இந்த ட்ரிப்பே வேணாம், பையன் காட்டுல எதையோ பாக்குறான், செத்து போயிட்டாங்கிறான், ஹெல்ப் கேக்குறாங்கிறான்னு ஒரு அமானுஷம் நடக்கிறத பார்த்துட்டு அவங்க அந்த ட்ரிப்பையே கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் யூட்டன் போயிட்டு வீட்டுக்கே போயிடுறாங்க. அந்த நாள் இரவே விக்டோரியா அவங்க பையன் இந்த சம்பவம் நடந்ததை உடனே அவங்க ஃபேஸ்புக் பக்கத்துல கதையா அப்லோட் பண்றாங்க. இந்த மாதிரி காட்டுக்கு போனதாகவும் அங்கே அவங்க பையனுக்கு நடந்த இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் அப்லோட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பையன் சொன்ன அடையாளம், நீல நிற முடி, கருப்பு டிஷர்ட், ப்ளூ ஜீன்ஸ், பெருங்கால் அப்படின்னு இந்த அடையாளமும் அப்லோட் பண்றாங்க. இது மதிரா கவுண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படியோ ரீச் ஆகி உடனே போலீஸ்காரங்க அந்த போஸ்டை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்க முடியாதுன்னு காணாம போன ஒரு பெண்மணிய இவங்க அதே அடையாளத்தோட எப்படி சொல்றாங்கன்னு போலீஸ் ஷாக் ஆகி உடனே அவங்கள கான்டாக்ட் பண்ணி மீட் பண்ணணும்னு சொல்றாங்க. உடனே அவங்க அம்மா ஓகே சொல்லி அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த நடந்த கதைகள் எல்லாம் போலீஸ்ல சொல்றாங்க. சரின்னு அந்த மதிரா கவுண்டியோட ஷெரீஃப் அந்த 3 வயசு கெய்டன் கிட்ட நிறைய பெண்மணிகளோட போட்டோ காட்டி, நீ காட்டுல பார்த்த பெண்மணி இதுல யாரு, அவங்க போட்டோவை எனக்கு எடுத்து கொடு அப்படின்னு கேட்டதும் அந்த பையன் அந்த குரூப்பா நிறைய போட்டோஸ்ல இருந்து ஒரு 3 போட்டோஸை எடுத்து ஷெரீஃப் கிட்ட நீட்டுறாப்ல. இத பார்த்த ஷெரீஃப் தூக்கி வாரி போட்டு பயத்தின் அமானுஷத்தின் உச்சிக்கே போயிடுறாரு. ஏன்னா அந்த பையன் செலக்ட் பண்ணி கொடுத்த 3 போட்டோவுமே சாண்ட்ராவோட போட்டோஸ். போலீஸ் யோசிக்கிறாங்க, எப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன பெண்மணிய இந்த 3 வயசு பையன் எங்க பார்த்திருப்பான், எப்படி பார்த்திருப்பான், இப்போ கரெக்டா அடையாளம் காட்டுறானே, அதே இடத்துல இருந்த அவங்க அப்பா அம்மாக்கு அவங்க கண்ணுக்கு தெரியலையே, இந்த பையனுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்காங்களேன்னு ஒரே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இது அமானுஷ்யமா திகிலா இருந்தாலுமே போலீஸ்க்கு வேண்டியது சாட்சிகள், எவிடன்சஸ், லாஜிக்கலா எழுதுற ஸ்டேட்மெண்ட் தான். இந்த அமானுஷ்ய கதைகள்லாம் போலீஸ் ரிப்போர்ட்ல எழுத முடியாது. இவ்வளோ நடந்துமே இப்போ நான் இந்த வீடியோ போடுறதுக்கு இந்த நிமிஷம் கூட இது வரைக்குமே சாண்ட்ராவை கண்டுபிடிக்கவே முடியல. அவங்க காணாம போய் இத்தோட 4 வருஷங்கள் ஆகுது. இது வரைக்கும் போலீஸால கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமான திகிலான கதையாவே இது அமெரிக்கால இன்னும் இருக்கு.